Hello, ladies and gentlemen, welcome back to the series of All About English. இதில் catching up with someone அப்படின்னா யாரோ ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து, நீங்கள் அவங்களோட போய் மிங்கிள் ஆகணும். ஹாய், ஹலோ எவ்ரி ஒன் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு, அவங்கெல்லாம் நமக்கு தெரிந்தவர்கள். அவர்களிடத்துல என்ன பேசிக்கொண்டு நாம் உள்ளே நுழைவது, அதுக்கு தான் இந்த ரெண்டு phrase. How is everything going? Hello, how is everything going? எப்படி போயிட்டுருக்கு? ஹலோ, எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் அந்த சம்பாஷணைக்குள்ளே நுழையலாம். இன்னொரு விதமாக what have you been up to கேட்கலாம். What have you been up to? இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இது வரைக்கும் எங்கே ஆளை பார்க்க முடியல, இது வரைக்கும் எங்கே இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படி கேட்போம்ல. அதுக்கு what have you been up to? This is something other way of what have been doing so far or what have been doing, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அது மாதிரி. So catching up with someone அப்படின்னா ஒரு கூட்டத்திலே அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற சம்பாஷணையில் நாம் போய் கலந்து கொள்ள. ஏற்கனவே 2-3 பேர் அங்கே பேசிக்கொண்டிருக்கிறார்கள், உங்கள் நண்பர்கள், நீங்கள் புதிதாக அங்கே போகிறீர்கள். அந்த சம்பாஷணையில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு ஒரு ஏதாவது சொல்லிக்கிட்டு போகணும் இல்லையா, அவங்களுடைய அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுறதுக்கு. அப்போ இந்த ரெண்டு ஃப்ரேஸையும் ஆங்கிலேயர்கள் பயன்படுத்துகிறார்கள். Number 1, how is everything going? Hello gentlemen, how is everything going to போகலாம். இல்லைன்னா what have you been up to ன்னு கேட்கலாம். இந்த what have you been up toங்கிறது it is absolutely informal expression that we cannot use it in a professional context. With this, we conclude the episode today. Let's meet tomorrow as usual. Until then, bye-bye. Also, thank you for watching this video.